வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ரவுண்டனாக்கு அப்படியே பக்கத்தில் தென்காசி மதுரை மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு 50 மீட்டர் தொலைவிலேயே ஒரு 10 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 3800 சதுரடியில் 4 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான லக்ஸரி ஹவுஸு சேல்ஸுக்கு வந்திருக்கு. டியூப்ளெக்ஸ் ஹவுஸு உள்ளோடைய படி போட்டு மேல் மாடி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு சூப்பரான வீடு, சொந்தமாக கட்டின வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தெரு பார்த்தீங்கன்னா 21 அடி தெரு, ரெண்டு பக்கமே தெரு இருக்குது. Corner plot, approval plot, loan பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான வீடு, மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. தென்காசியில் இப்படியும் வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான வீடு. தென்காசி மதுரை மெயின் ரோடு குத்துக்கல்வலசை. இது கரெக்டாக குத்துக்கல்வலசை பெட்ரோல் பம்புக்கு அப்படியே பின்னாடியே இருக்குது இந்த வீடு. ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டர் கூட வராது. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. போர்வெல் வாட்டர் இருக்குது, பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது, ரெண்டு குடிநீரும் இருக்குது. அதனால் தண்ணி பிரச்சனை கிடையாது. ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு, சொந்தமாக பார்த்து பார்த்து கட்டின வீடு. ஒரு 5 வருஷம் இல்லை 6 வருஷம் இருக்கும் கட்டி. இப்போ திரும்ப பெயிண்ட் அடித்து கொடுத்துருக்குறாங்க சேல் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால. முன்னாடி அழகாக சூப்பராக பால்கனிலாம் அமைச்சு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. 2 கேட் இருக்குது. ஒரு கார் பார்க்கிங்க்கு தனியாக கேட்டும், ஒரு வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரியும் ஒரு கேட்டு, 2 கேட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 2 கார் விடலாம். ஒரு பெரிய கார் ஒன்று, ஒரு சின்ன கார் ஒன்று, 2 கார் விடலாம், ஒரு 2 பைக் விடலாம். அந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் ஒரு கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டை சுற்றி காம்பவுண்டு போட்டு கொடுத்துருக்காங்க, கார்டன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இப்படி வீடுனா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நல்லா சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. நீங்கள் அப்படியே வாங்கி அப்படியே குடியேறிக்கலாம். தென்காசி மாவட்டத்தில் தென்காசி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இப்படிலாம் வீடு இருக்கா அப்படிங்கிறது மாதிரி நல்ல வீடு, நல்லா சூப்பராக பார்த்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு போர்வெல் இருக்குது, கம்ப்ரஸர் வச்சுருக்கிறாங்க. அது போக சம்பு இருக்குது, பஞ்சாயத்து குடிநீர் வாட்டரு சம்பு, பெரிய சம்பு, கிட்டத்தட்ட ஒரு 6000லேருந்து 10,000 லிட்டர் வரைக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு தண்ணீர் தொட்டி சம்பு இருக்குது. உள்ளே கார்டன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மாமரம், சப்போட்டா மரம் இப்படி நிறையா வச்சுருக்கிறாங்க. நீங்கள் தேவைக்கான மரங்கள் இல்லை பூ செடிகள் எல்லாமே வச்சுக்கலாம். அதுக்கு இடம் விட்டு கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு கீழ் பக்கமாக. ஃப்ரண்டில் சோர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது. வீட்டுக்கு முன்னாடியே சிட் அவுட்டுக்கு முன்னாடியே ஒரு கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க, safety gate. Sit out area ஒரு சின்னதாக ஒரு சிட் அவுட் ஏரியா வீட்டுக்கு முன்னாடியே. அதுக்கப்புறமா மெயின் டோர் வருது. மெயின் டோர் கம்ப்ளீட்டாக நில ஜன்னல் எல்லாமே தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சொந்தமாக கட்டினதுனால இவ்வளோ அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது வீடு. ஹால் பார்த்தீங்கன்னா 21க்கு 21 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டு கலர் எப்படியோ அது பெயிண்ட் கலருக்கு மேட்சிங்காக கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
வீடு பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும், யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக வேலை பார்த்து வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு ஹால்லேயே ஓப்பனாக ஒரு டைனிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். ஓப்பன் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டியூப்ளக்ஸ் வீடு, மேல்மாடி உள்ளோடியே படி போட்டு கட்டி கொடுத்துருக்குறாங்க. வீட்டில் ஃபர்னிச்சர் எல்லாம் போட்டிங்கன்னா வீடு இன்னும் பார்க்க இன்னும் அட்டகாசமாக இருக்கும். சூப்பராக பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க வீடு. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக இருக்குது பார்க்க. வீட்டுக்கு மொத்தம் 4 பெட்ரூம் இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஒரு சூப்பரான வீடு. இல்லை தென்காசியில் இப்படி மாடலாக வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடு. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக இருக்குது. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வீடு கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக பூஜை ரூம் செப்பரேட்டாக வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு பெட்ரூமும் பெரிய பெரிய ஜன்னலாக 2 ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் வேலை பார்த்துருக்காங்க. நம்மளுக்கு வேலையே இல்லை, நீங்கள் அப்படியே வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து அப்படியே குடியேறிக்கலாம். பொருட்கள் எடுத்துகிட்டு வந்து அப்படியே குடியேறிக்கலாம். வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் 11க்கு 17 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய பெட்ரூம் வித் ஏசியோடு இருக்குது. அப்படியே அப்படியே கொடுத்துருவாங்க, அப்படியே எடுத்துக்கலாம் வீட்டை. இதுலேயும் கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு வேலையே கிடையாது. வீட்டோட வேலையும் சுத்தமாக இருக்குது. பாத்ரூமே ஒரு பெட்ரூம் மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கீசர்லேருந்து எல்லாமே மேலே அப்படியே அட்டாச்சு இருக்குது. எல்லா வேலையும் அது எல்லாமே இருக்குது. நீங்கள் எதுவுமே எக்ஸ்ட்ரா கொண்டு வர தேவையே கிடையாது. வீட்டோட கிச்சன் மாடல் கிச்சன். கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா 11க்கு 17 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மாடல் கிச்சன் தான். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபர்னிஷ்டு கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹாலுக்கும் கிச்சனுக்கும் இடையில கேப் விட்டு ஓப்பன் கிச்சன் மாதிரி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டோட பேக் டோர் கிச்சனுக்கு பக்கத்துலேயே வந்துடுது. டபுள் டோர், அதாவது ஒரு உட் டோரும் ஒரு சேஃப்டி டோரும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பேக்கில் நல்ல இடம் விட்டுருக்காங்க. நீங்கள் வாஷிங் மிஷின்லேருந்து எல்லாமே இதில் பின்னாடி வச்சுக்கலாம். ஒரு சைடாக கம்ப்ளீட்டாக கார்டன். வீட்டோட மேல்புறமும் கார்டன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இருக்க இடத்துல அதில் கொஞ்சமாக ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெளியிலேருந்து வரவங்க யூஸ் பண்ணுற மாதிரி.
மழை டயத்தில் கூட வெளியில் துணி காய போட்டுக்கலாம். அது மாதிரி செட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டியூப்ளெக்ஸ் சைடில் படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எஸ்எஸ்ல சைடில் பைப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதனால் பார்க்க இன்னும் அழகாக இருக்குது வீடு. பெயிண்டிங் ஒர்க்கு சூப்பராக இருக்குது. வீட்டுக்குள்ளேயே சூப்பராக பால்கனியாக மாதிரி அமைச்சு கிளாஸ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பார்க்க இன்னும் அழகாக இருக்குது வீடு. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. தென்காசிக்குள்ளே இப்படி ஒரு வீடு நான் பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக இவ்வளோ வீடியோ போட்டுட்டோம். இந்த வீடியோவில் தான் இவ்வளோ பெரிய வீடு, இவ்வளோ அழகாக இருக்குது வீடு. வீட்டோட மூணாவது பெட்ரூம் 11க்கு 17 அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு 4 பெட்ரூமே பெரிய பெட்ரூம். அதில் காற்றோட்டத்துக்கு 2 பக்கம் ஜன்னல் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பெரிய பாத்ரூம். வீட்டோட நாலாவது பெட்ரூம் 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. 4 பெட்ரூம் இருக்குது மொத்தம். கபோர்டு இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க, நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. அப்ரூவல் ஃப்ளாட் தான், வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க இந்த வீடு. லோன் பண்ணிக்கலாம், நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தென்காசிக்குள்ளே நீங்கள் எவ்வளோ தேடினாலும் இந்த மாதிரி ஒரு வீடு கிடைக்காது. இனி கெட்டனாலும் இந்த அளவுக்கு டிசைனாக மாடலாக கெட்டுறது ரொம்ப கஷ்டம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக ஒரு 50 மீட்டர் வரும் மெயின் ரோட்டில் இருந்த வீடு. முன்னாடி சூப்பராக பால்கனி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேக் சைட்லேயும் ஒரு பால்கனி அமைச்சு கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் ஒரு செட்டு போட்டு விட்டுட்டு நம்மளுக்கு தேவைக்கு எப்படி வேணுமோ அப்படி பயன்படுத்திக்கலாம். இது ரெண்டாவது மாடி. அதுக்கு மேலேயும் டாப்பில் ஒரு மாடி இருக்குது, மூணாவது மாடி. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் மற்ற தகவலுக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓனர் ரேட்டு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் போடலை. மேக்ஸிமம் எல்லா வீட்டுக்குமே நம்ம போட்டுருவோம், அவங்க சொல்கிறதுனால நம்ம போடலை. தேவைப்படுறவங்க கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். லோனும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். கரெக்டாக ஃபுல்லாக வீடுகள் ஃபுல்லாகவே பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. கரெக்டாக கன்னிமூலையில் ஒரு பெரிய டேங்க் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டை நேரில் பாருங்கள், ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.